இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யாரு என்னமோ வயசுக்கு வந்தோடனே குச்சில் இருந்த பொண்ணை தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பளிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு எல்லாரும் யோ இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை படங்களும் இல்லை வீட்டில் இருக்கிறேன் இந்த மாதிரி வழக்கு நீ எடுத்து பேசுவியா நீ அழைப்பானா யாருக்கு எனக்கு நான் எங்கே இருக்குன்னு தெரியுமா தெரியாது சரி தெரியும் ஏற்கனவே மூணு நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டில் வந்து கொடுத்தீங்க அப்பெல்லாம் நீங்கள் வந்து ஊடகம் தலைச்சிட்டு வரல அப்போ நான் பயணம் பண்ணிகிட்டு இருந்தேன் இங்கே கட்சி வேலைக்கு அப்போ சொல்லிவிட்டு தான் வந்து நான் வந்து விளக்கம் தர்றேன் இது ஒரே வழக்கு இது ஏற்கனவே மூணு மணி நேரம் போய் நான் காவல் நிலையத்தில் விளக்கம் அழிச்சிட்டேன் அப்போ அதே தான் திருப்பி மறுபடியும் சொல்லணும் சரி அதை நான் வரணுன்ற இப்போ நீதிமன்றம் வந்து மூணு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கு காலம் கொடுத்துருக்கு அதுக்குள்ளே நீங்கள் வந்து விசாரித்து அதை தாக்கல் செய்யணும் மூணே நாளில் முடிக்கணுங்கிற அந்த அவசரம் அந்த வேகம் காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது சரி நான் ஒசூரில் இருக்கிறேன்னு தெரியுது இல்லை உங்கள் காவல்துறை தான் நிற்கிது ஏன்னா இதே மாதிரி ஊடகத்தை இருக்கேன் ஒசூரில் இருக்கிறேன்னு என்ன ஒன்று ஒவ்வொரு நகரமும் உங்களுக்கு தெரியும் அப்போ நீங்கள் இங்கேருந்து பெங்களூரில் போய் அவங்க வீட்டில் போய் அந்த அம்மா வீட்டில் போய் விசாரிச்சுக்கிட்டு வர நீங்கள் என்னை காவல் நிலையத்துக்கு வா வாங்குறீங்க நீங்கள் இங்கே வந்து விசாரிக்கலாம் இல்லை நான் வந்தவுடனே விசாரிக்கலாம் ஓடி போக போகிறது இல்லை அப்படி இருக்கும்போது அவசர அவசரமாக நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து நிற்கிது எல்லா தொலைக்காட்சியும் வந்து நிற்கிது இங்கே ஒட்டிட்டீங்க வழக்கு சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து வளசரவாக்கம் காவல்துறை அது ஒட்டிடுது ஒட்டினதை கூட உங்க வேலை முடிஞ்சிருது இப்போ நீங்கள் எது கதவுல ஒட்டிகிட்டு போகிறீங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க என் மனைவி இருக்காங்க அவங்கக்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம் ஏன்னா அலைப்பானை வாங்கும்போது கையில் தின்னும் நீங்கள் ஒட்டிட்டு போனால் நான் கையில் தண்ண இடலை அப்போ அது தேவையில்லைன்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல நீங்கள் ஒட்டினீங்கன்னா இப்போ எனக்கு இப்போ கதவு வந்து உங்களுக்கு விளக்கம் தருமா எப்படி நீ கதவுல ஒட்டிகிட்டு போகிறது நோக்கம் என்ன நான் இல்லை தலைமுறை ஆகிட்டேன்னா வேறு எங்கேயும் என்னை தொடர் உள்ள முடியாத தூரத்துக்கு போயிட்டேனா எப்படி ஒட்டிட்டு அப்போ ஒட்டுற இடத்துல எதுக்கு ஊடகம் வருது இவ்வளவு தொலைக்காட்சிகள் எதுக்கு அங்கே வந்துச்சு சொல்லுங்க எதுக்கு வந்துச்சு எதுக்கு வந்துச்சு ஒட்டிட்டு இல்லை அதோட வேலை முடிஞ்சதில்லை அப்போ கிழிக்கிறேன் கிழிக்காமல் போகிறேன் அதை என்ன அதை அப்படியே வச்சு இல்லை இப்படி கட்டம் போட்டு பூஜை மாட்டிக்கணுமா உன் அலைப்பானையை சம்மனை இது என்னன்னு சொல்லுங்க இது எந்த மாதிரி அணுகுமுறை எதுல நேர்மையா இருந்திருக்கு இதுல இவ்வளவு துடிக்கிறப்ப இதுல எந்த மாதிரி அணுகுமுறை நான் வரலைன்னா தான் பரவாயில்ல நான் வந்து ஏற்கனவே விளக்கம் அழிச்சிருக்கேன் மறுபடியும் வருவேன்றேன் எதுக்கு இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்க அதுக்கு அங்க இருக்கிறவங்கள அடிச்சு எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் யாரும் இப்படி ஐயா எனக்கு அந்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி இருக்காரு அவரும் அவ்வளவு ரொம்ப நல்ல மனிதர் கண்ணியமான மனிதர் நீங்க தான் அடிச்சு போய் நீங்க வளச்சரவாக்கம் காவல் நிலையத்தில் இருக்கிறதுக்கு நீலாங்கரை காவலர் வந்து உதவி ஆய்வாளர் வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் அடிச்சு இழுத்துட்டு போற அளவுக்கு என்ன குற்றம் அதை கிழிச்சது தானே அப்படியே இருக்கணுமா ஆண்டாண்டு காலமா அந்த அந்த கதவுல இருக்கணுமா அது அழைப்பானை நாம் படிக்கவா நாட்டு மக்கள் படிக்கவா சொல்லுங்க தம்பி என்ன நீங்க ஒரு அதிகாரியா உங்க கிட்ட கேக்குறீங்க அழைப்பானை நாம் படிக்க அனுப்புனீங்களா கொண்டு வந்தீங்களா இல்ல நாட்டு மக்கள் படிக்கணும்னு கொண்டு வந்தீங்களா அதுக்கு அது அவ்வளோ பெரிய குற்றமாக அது கிழிச்சால் அடித்து இழுத்துக்கிட்டு போய் நேராக நீ காவல் காவல்நிலையை கொண்டு போகலை வேற ஒரு இடத்துல ஒரு திடலில் ஒடிச்சால் அடித்து அடிச்சுட்டு நீ போய் படுத்துக்கிட்ட இது ஒரு இது ஒரு வழக்கமாக வச்சுக்கிறாங்க இப்படி இப்படிலாம் இவங்க அடிச்சிருவாங்க இவங்களுக்கு இவர் கையில கீறல் பட்டுருச்சா நீ அடித்து காயம் பட்டதில் இவங்க எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது பலமுறை ஆட்சிகள் மாறுதுங்கிறத மறந்துட்டு இவங்களே அந்த அந்த நாற்காலியில் அப்படியே நிரந்தரமாக பசையை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறது இல்லைங்கிற திமிரில் ஆடுற ஒரு ஆட்டம் இருக்குல்ல அதுதான் அங்கே அது கவனத்தில் வச்சுட்டு விளையாடணும் எல்லாம் விளையாடுறது நீ பயப்படுற வேணாவது சொல்லுங்க நீங்க இத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க ஒவ்வொரு வழக்குக்கும் வந்து நேர் நிற்கிறேன் நம்ம முடிஞ்ச நேரம் ஒரே நேரத்தில் நாலு அலைப்பானைன்னா எங்கே போக முடியும் ஒரு ஆள் தானே வராமல் இருந்தால் சொல்லலாம் இப்போ நீ எதுக்காகவே நீங்கள் இந்த வேலையை செய்யறீங்க இன்னைக்கு ஒசூரில் நான் இருக்கேன்னு சரி இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல எனக்கு பகிரிலே அனுப்பிருக்கலாம் உங்களுக்கு அழைப்பானை அனுப்பி இருக்கோம்ல எதுக்கு போய் ஓட்டணும் வீட்டுல யாருக்கான கேட்டிருக்கலாம் என் மனைவி இருக்காங்க என் மனைவி குடுத்துருக்கலாம் அவங்க அவங்க சட்டம் படிச்சவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்க நீங்க அவங்க அவங்க கிட்ட கொண்டு கொடுத்துருக்கலாம்ல நீ வந்து கதவுல ஓட்டிட்டு அத கிழிச்சாங்கிறதுக்காக நீலாங்கரை காவலர் அந்த உதவி ஆய்வாளர் வந்து வேக வேகமா இதை வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய தேவை இருக்கு அவர் ஒட்டிட்டு போயிட்டார்ல வளசர வாக்கு காவலர் ஒட்டிட்டு போயிட்டாரு படிச்சிட்டம்ல இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்கிற தகவல் எனக்கு வந்துருச்சு அப்புறம் அது அதுக்கு அங்க படம் காட்டணுமா அத வர போறவங்களுக்கு நோக்க என்ன முன்னாடி இதே போன்ற சம்பன் ஜாப்பிர கொடக்கல

இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யார் உன் வா சொல்லிட்டு அது குற்றமாயிருமா ஆயிரம் பேர் ஆயிரத்த சொல்லலாம் விசாரிக்கணும்ல விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் என்னமோ வயசுக்கு வந்தோன்னா குச்சில் இருந்த பொருள் தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும் என்ன உங்க உங்க மனநிலை என்ன யோ இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை படங்களும் இல்லை வீட்டில் இருக்கிறேன் இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவேன் நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்திரிய ஏன்னா என்னை பார்த்து நீ நடிங்கிட்ட என்னை சமாளிக்க முடியல என்ன செய்யும் தெரியல நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துற